தன்னை ரெவல்யூஷனரி ஃபைட்டர்னு சொல்லக்கூடிய seeman vijay வியாபாரிங்கிறாரு. அண்ணா நாம ரெண்டு பேரும் எடப்பாடி தலைமையில போயிருவோன்னு vijay சொல்லி இருக்கிறாரு. அதை புரிஞ்சுக்கிட்டு தான் vijay அரசியல் வியாபாரிங்கிறாரு. இது தினத்தந்திக்கு தெரியலன்னா நம் எதிரியை முத்தம் கொடுக்க வைத்தவர்னு அந்த நான் vijay அடிப்பேன், நான் பான் வாரியர், நீ பிறவி கோலன்னு vijay அடிப்பேன், இதெல்லாம் நம்ம தயக்கம் கிடையாது. கோலத்தனம்னா கோலத்தனம் தான். உலகத்தை காப்பும் அம்மா தாயே ரட்சகியை என்னையும் காப்பாத்துமானா அது கோலத்தனம் இல்லாம என்ன, பிழைப்புவாதம் இல்லாம என்ன? இதுல vijay எங்க வந்தார்? 1 to 1ல. நீங்க 21லயும் பலம் நிரூபிக்கல, 24லயும் பலம் நிரூபிக்கல. பலம் நிரூபிக்காத
அவர்கள் சொல்லுங்க.
நீங்க எப்படி 1 to 1ல வருவீங்க
26 தான் எங்களோட நாங்கள் கண்டெஸ்ட் பண்ணக்கூடிய தேர்தல்னு சொல்லிட்டாங்க. இதை அறிவிச்சு தானே சார் பண்றாங்க.
சார்? அவங்க சொல்லிட்டாங்கன்னா நீங்க ஏத்துட்டு போங்க சார். நான் உங்கள்கிட்ட பலகீனமா இருக்கீங்க, உங்கள்கிட்ட எம்பி கேண்டிடேட் இல்லைன்னு மாத்துறீங்கன்னு நான் சொல்றேன் சார். அதுக்கு வந்து நீங்க 39 வெயிட்டான கேண்டிடேட்டை நீங்க சர்வே எடுத்து கூட நாளைக்கு உங்க ரிஃப்ளெக்ட்ல போடுங்க, நான் ஒத்துக்கிட்டு போறேன். எப்படி 39 போட முடியாம கமல்ஹாசன் அளவுக்கு எலிஜிபிலிட்டி இல்லாதவர்னு நிரூபிச்சாரோ அதே மாதிரி 214 போட முடியாதுங்கிற எண்ண ஓட்டமும் அச்சமும் அவர் மனசுல இருக்கிறதுனால நீங்க வந்து அண்ணா திமுக விமர்சிக்கல, கொடநாடு கொலையை பற்றி பேசல,
இல்லை, இன்னைக்கு ஆளுங்கட்சி திமுக தானே அப்படிங்கிற அந்த ஒரு காரணங்களை சொல்றாங்களே
அதெல்லாம் இல்லை சார். அது அவங்க சொல்ல காரணம் சார், அது பொய் சார். நான் சொல்றேன்.
சார். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுக்குழு கூட்டம் நடந்தது. அதில் vijay அவர்கள் பேசும்போது இனி 2000 தேர்தலுங்கிறது dmk versus TVK அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் சி ஓட்டர்ஸுடைய கருத்து கணிப்புலையும் முதலாவது இடத்துல mk stalin அவர்களுக்கும், ரெண்டாவது இடம் vijayக்கு 18% இருக்கிறார், அதிமுக மூன்றாவது இடம் அப்படின்னு சொல்லி வந்திருக்குது. அதற்கான முகாந்திரங்கள் இருக்குதா சார்?
இது ஏட்டு சொரக்கா. அதில் வந்து திமுக கழக தலைவர் மு க ஸ்டாலினுக்கு 27% போட்டிருக்காங்க. நான் இந்தியா டுடேல பார்த்தேன், இந்த சி ஓட்டர் வந்து சரியில்லாத கம்பெனின்னு தள்ளி விட்டுட்டு இன்னொரு கம்பெனி வச்சு இந்தியா டுடே எடுத்தது. முன்ன சி ஓட்டர்கிட்ட வச்சு தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க போலுக்கு. அதில் வந்து 57% தமிழக முதல்வருக்கு போட்டிருக்காங்க. லீடர் அபோவ் the பார்ட்டியாட்டு இன்னைக்கு எலெக்ஷன் நடந்தால் 52% இந்தியா கூட்டணி எடுப்பாங்க. ஸ்டாலினுக்கு முதல்வராட்டு ரேட்டிங் 57% இருக்குன்னு போட்டிருக்காங்க. 57%ங்க, 27%ங்க. அப்போ இதெல்லாம் மோசடி தானே? அது மோசடியா, இது மோசடியா?
ம்
என்னை பொறுத்தவரை அதுலேயே வந்து ntk seeman பேர் வைக்கல.
ம்
விஷ்ணுபுரம் சந்திரசேகர நாடாருன்னு ஒருத்தர் காமராஜ் காங்கிரஸ்னு கேரளா வச்சிருக்காரு. என்டிஏவோட ஒரு கான்ஸ்டியூன்ட் பார்ட்டி, கண்டஸ்ட் பண்ணலை. அவர் கட்சி பேரெல்லாம் அதில் என்டிஏ லிஸ்ட்டுக்குள்ளே இருக்குது. 8% வாக்கெடுத்த நாம் தமிழர் பேர் அந்த இந்தியா டுடே கருத்து கணிப்பிலே இல்லை. அப்போ இவங்க இதில் வந்து கருத்து கணிப்பில் 57க்கும் 27க்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்குது? அடுத்தால இவங்க கருத்து கணிப்பில் annamalai சிஎம் கேண்டிடேட்டாக வச்சுருக்காங்க.
ம்
annamalai எப்படி சிஎம் கேண்டிடேட்டாக வைக்க முடியும்? annamalai வந்து பவர்ஃபுல் லீடர், சிஎம் கேண்டிடேட்டாக அவரை ப்ரிடிக்ட் பண்ணாதானே வைக்க முடியும். அடுத்தால vijay வந்து 39 எம்பி கேண்டிடேட்டே போட முடியாதவர். கமலஹாசனுக்கு எலிஜிபிலிட்டி விஜய்க்கு இல்லை, இன்எலிஜிபிள் vijay. 39 எம்பி கேண்டிடேட்டுக்கு எலிஜிபிலிட்டி இல்லாதவர். சும்மா அவர் ரீல விடலாம், கோயபல்ஸ் வேலையில் ஈடுபடலாம், எங்களுக்கு 26 தான்னு. நீங்கள் 24க்கு முன்னே கட்சி ஆரம்பிச்சிங்க. மக்களவைத் தேர்தலுக்கு முன்னே கட்சி ஆரம்பித்த கமலஹாசன் 38 39 எம்பி கேண்டிடேட் போட்டுட்டாரு. எல்லாரும் வெயிட்டான கேண்டிடேட்டாக நின்னாங்க. மௌரியா ஒரு போலீஸ் ஆஃபீஸரு, கமிலா நாசர் ஒரு தென்சென்னையில் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரு, கோயம்புத்தூர், ஸ்ரீபெரும்புதூர், மதுரைன்னு எல்லா இடத்துலையுமே வெயிட்டான கேண்டிடேட்டாக போட்டார். உங்கள்கிட்ட இப்படி வெயிட்டாக யாருமே கிடையாது. ரொம்ப காலத்துக்கு பிறகு ஆதவர்ஜுனா வந்திருக்காரு, ஒரு தொழிலதிபர், ஒரு முக்கியமான ஆளுன்னு அவர் எடுத்துக்கலாம். ஒன்று ஒரு முன்னாள் எம்எல்ஏ புஸ்ஸி ஆனந்த்னு எடுத்துக்கலாம். 39 எம்பி கேண்டிடேட் இல்லாததுனால ineligible. Kamal Haasan eligible, Vijay ineligible. முதல்ல vijay 234 கேண்டிடேட் போடவருக்கு எலிஜிபிள் ஆளான்னு பார்த்துட்டு நீ கருத்து கணிப்பு எடுக்கணுமியா? அதுக்கு எலிஜிபிலிட்டியே இல்லாதவர் நான் சொல்றேன். 39 எம்பி டிக்கெட் போட்ட கமலஹாசனுக்கு எலிஜிபிலிட்டி விஜய்க்கு இல்லை. Comparatively Vijay is ineligible to Kamal Haasan.
Eligible இல்லைன்னு எந்த அடிப்படையில் சார் சொல்றீங்க?
234 போட்டிட மாட்டாருன்னு சொல்றேன் சார்.
ஏற்கனவே
39 ஒரு ஆளா கேண்டிடேட் இல்லாதனால தான் அவர் 234 ஓடினாரு.
இவ்வளோ மாவட்ட செயலாளர்கள் போட்டிருக்காங்க, இவ்வளோ லட்சக்கணக்கான தொண்டர்கள் கூடியிருக்கிறாங்க. 2026 நமக்கான ஆட்சிங்கிற தனிப்பெரும்பான்மை பெறுவோம், ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு கொடுப்போம்னு சொல்லும்போது அவங்கள ரொம்ப குறைத்து மதிப்பிடுறோமா?
பங்கு கொடுப்போன்னு சொன்னதுக்கு யாராவது வந்தாங்களா? 1% பலம் கொண்ட ஒருத்தர் கூட வரமாட்டாருன்னு நான் சொன்னதுதானே இன்னைக்கு ஸ்டாண்ட் ஆகுது. அப்போ அதில் நீங்கள் லாக் ஆயிட்டீங்கல்ல. 234 இப்போ ஜெயிப்போன்னு அன்னைக்கே அந்த பொய்யை அடிச்சு விட்டுருப்பீங்கன்னா பிரச்சனை இல்லை. கூட்டணி பேசணுங்கிறதுக்காகவே கூட்டணிக்கு வர்றவங்களை சேர்த்துக்கோன்னாங்க. ஒருத்தராவது உங்கள்கிட்ட மந்திரி பதவி கேட்க வந்தாங்களா? அப்போ அதுவே ஹாலோ அடிபட்டு போனீங்களா? அதில் உங்கள் வீகம் அதில் காலி ஆயிட்டா? இப்போ நான் இதை கண்டுபிடிச்சி அடிக்கலைன்னா பெருச்சாளி வாழை பிடிச்சி அடிக்கிற மாதிரி உங்களோட டக்கால்ட்டிகளை அடிக்கலைன்னா யாருங்க இருக்கா? அதனால தான் என் மேலே கோவப்படுறாங்க. நம் எதிரியை முத்தம் கொடுக்க வைத்தவர்னு. அந்த நான் vijay அடிப்பேன், நான் பான் வாரியர், நீ பிறவி கோலன்னு vijay அடிப்பேன். இதெல்லாம் நம்ம தயக்கம் கிடையாது. கோலத்தனம்னா கோலத்தனம் தான். உலகத்தை காப்பும் அம்மா தாயே ரட்சகியை என்னையும் காப்பாத்துமானா அது கோலத்தனம் இல்லாம என்ன? பிழைப்புவாதம் இல்லாம என்ன? What else it means? அதை நான் சொல்லக்கூடியவன் தான். உங்க நம்ம எதிரியை இது பண்ண வைத்தவரான் ஒரு தம்பி, ஒரு சின்ன தம்பியை வச்சு அவரை போய் முச்சி முகர்ந்து பெருசா பண்றீங்க. அதெல்லாம் நமக்கு வந்து கிரெடிட் தான், அதை நான் ஒன்றும் வெறுக்கல. பட் நான் சொல்றது உண்மை. 1% வாக்கு பலம் கொண்டவராது ஒருத்தராது vijay ப்ரோ இதுவரை உங்கள்கிட்ட கூட்டணிக்கு வந்திருக்காங்களா ப்ரோ? அப்போ நீங்கள் உங்களோட இந்த ஏட்டு சுரக்கா வேலையெல்லாம் யாரும் ஏற்றுக்கல.
அடுத்து எடப்பாடி. இப்போ எடப்பாடி
இல்லை, இப்போதானே சார் இன்னும் ஓராண்டு காலம் இருக்கு. அது கூட்டணிகளுக்கு இனிமேல் தானே சார் தேர்தல் அந்த ஃபயருங்கிறது கடைசி 6 மாதம் தானே சார் வரும். இப்போ அதுக்குள்ளேயே நம்ம இவங்களுக்கு கூட்டணி வந்தாங்களா அப்படின்னு கேட்கறது ஒரு லாஜிக்கா இருக்குமா சார்?
லாஜிக்காக தான் இருக்கும். இதுவரை வரலங்கிறது ஒத்துக்கிறீங்களா?
ம்.
இதுவரை வரலங்கிறத ஒத்துக்கிறீங்களா? நீங்கள் விஜய்க்காக ஆர்கியூ பண்ணுறது நான் மறுக்க வரல, ஆர்கியூ பண்ணுறது உங்கள் உரிமை, அது அவங்களா தான் சொல்லுவாங்க.
ம்.
இதுவரை வரலங்கிறத ஒத்துக்கிறீங்களா? உங்கள் மாநாட்டை பார்த்து யாரும் மயங்கி வரல, உங்கள் டுபாக்கூர் கருத்து கணிப்புகளை பார்த்து யாரும் மயங்கி வரல.
ம்.
எல்லாம் டுபாக்கூர்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்.
மாநாடு கூட்டம் தான், பெரிய கூட்டம், கூட்டம் ஓட்டல்ல.
ம். ம்.
ஸோ நீங்கள் சிஏஏ எதிர்ப்புன்னு சொன்னீங்க. டாக்டர் தமிழிசை சொன்ன மாதிரி சிஏஏ, நீட்டு, வக்பு இதெல்லாம் திமுக ஊதுகுழலாக தான் இருக்கிறீங்க.
ம்.
நீங்கள் அன்னைக்கு சிஏ எதிர்ப்புன்னு சொன்னது திமுக காங்கிரஸுக்கு ஊதுகுழல் தானே, வேற என்ன இருக்குது?
ம்.
திமுக 20 சீட்டுக்கு மேலே உதயசூரியன் நின்னாங்க, காங்கிரஸ் 10 சீட்டுக்கு மேலே நின்னாங்க, கம்யூனிஸ்ட் 2 2, விசிகா, இவங்க தானே சிஏ எதிர்ப்பாளர்கள். நீங்கள் வெறும் சிஏ எதிர்ப்பாளர்னு சொல்லிக்கிட்டு 39 கேண்டிடேட் கிடைக்காம இன்எலிஜிபிள் பொசிஷனில் இருந்துக்கிட்டு கமல்ஹாசனுக்கு எடுத்த எடுப்புலே உங்களோட கமல்ஹாசனை மக்கள் நம்பினாங்க. ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்லாம் நம்பி கமல்ஹாசன்கிட்ட வந்தாங்க. அவர் 39 கேண்டிடேட்டை ஜம்முனி போட்டார். உங்களுக்கு 39 கேண்டிடேட் போட முடியாத பரிதாப நிலைமையில 26க்கு தள்ளினீங்க உங்களை.
ம்.
நீங்க சொல்லதை நாங்கள் அப்படி ஏற்றுக்கணும்னு என்ன சார் கட்டாயம் இருக்கு? காட்டுங்க. 39 எம்பி டிக்கெட்டுக்கு போட்டிருப்போங்க, ஒரு 39 ஆளை காட்டுங்க.
ம்.
கமல்ஹாசன் போட்ட தகுதி உள்ள ஆட்களை கமல்ஹாசன் போட்ட
இல்லை, 26 தான் எங்களோட நாங்கள் கண்டெஸ்ட் பண்ணக்கூடிய தேர்தல்னு சொல்லிட்டாங்க. இதை அறிவிச்சு தானே சார் பண்றாங்க.
சார் அவங்க சொல்லிட்டாங்கன்னா நீங்க ஏத்துட்டு போங்க சார். நான் ஏன் சார் ஏத்துக்கணும்? நான் உங்கள்கிட்ட பலகீனமா இருக்கீங்க, உங்கள்கிட்ட எம்பி கேண்டிடேட் இல்லைன்னு மாத்துறீங்கன்னு நான் சொல்றேன் சார். அதுக்கு வந்து நீங்க 39 வெயிட்டான கேண்டிடேட்டை நீங்க சர்வே எடுத்து கூட நாளைக்கு உங்க ரிஃப்ளெக்ட்ல போடுங்க, நான் ஒத்துக்கிட்டு போறேன்.
ம். ம்.
நீங்க சொல்லக்கூடிய டக்கால்ட்டி வேலையெல்லாம் நான் ஏன் சார் ஏத்துக்கிட்டு போனோம்?
ம்.
நீங்க என்னமா நாளைக்கே 31 தான் சொல்லிட்டு போவீங்க.
ம். ம்.
நாளைக்கே 31 நீங்க மாத்திட்டீங்கன்னா என்ன ஆயிர போகுது?
ம்.
எங்களுக்கு 31 தான் குறி நாளைக்கு சொல்லிட்டேன்னா அவங்கள தூக்கில போட்டுற போறாங்களா?
ம்.
எங்க உங்களை ஹேங்கிங் உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துட போறாங்களா?
ம்.
ஒன்றும் இல்லைல்ல. அப்போ நீங்க 26 தான் சொன்னதுக்கு 24 உங்களுக்கு 39 கேண்டிடேட் இல்லை, கமல்ஹாசனுக்கு கெப்பாசிட்டி இல்லை, கமல்ஹாசனுக்கு எலிஜிபிள் இல்லை. You are ineligible to field 39 candidates.
ம். சார், இப்போ அந்த கூட்டத்தில் கூட அதிமுகவை நோக்கி எந்த விமர்சனமும் இல்லை, அதிமுகங்கிற பேர்கள்லாம் பயன்படுத்தவே இல்லை. அதிமுக ஒரு பக்கம் பாஜகவோட நெருக்கமாக போயிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு பார்வை இருந்தாலும் பாஜகவை எதிர்க்கிறாங்க, திமுகவை எதிர்க்கிறாங்க. அதிமுக நோக்கி எந்த விமர்சனமும் இல்லாத எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
சார் பலம் நிரூபிக்காம உங்களை கூட்டணிக்கு அதிமுக சேர்த்துக்கிட்டு நினைச்சிங்க சார். நான் ஆணித்தரமா சொல்றேன் சார், இன்னைக்கு seeman சுத்த வீரன், சுத்த வீரங்கிறத சுத்த வீரனா இருக்கனால தான் சொல்றேன்.
ம்.
ABCD, ADMK, BJP, Congress, DMK 4 வரையும் எதிர்த்து களத்தில் நிற்கன்னு சொல்றாரு. புலி தனியாக தான் வேட்டையாடுன்னு சொல்றாரு. நாங்கள் ரிவல்யூஷனுக்கு வந்தவங்க, வியாபாரத்துக்கு வந்தவங்கன்னு சொல்றாரு. Vijay, we are for revolution not for, அந்த வார்த்தையை சொல்ல விரும்பல, அந்த வார்த்தையை சொல்ல விரும்பல. அவரும் அந்த வார்த்தை சரியா இருக்காங்க, not for பிசினஸ்ன்னு அந்த வார்த்தையை கொஞ்சம் கண்ணியமான வார்த்தையா சொல்லிட்டாரு. அப்ப அவர் 214 பண்ணி சொல்றாரு, 100க்கு மேற்பட்ட கேண்டிடேட் தயார் பண்ணிட்டாரு. நீங்க எத்தனை கேண்டிடேட்டை விஜய் தயார் பண்ணிருக்கீங்க? இன் கமல்ஹாசன் அளவுக்கு எலிஜிபிலிட்டி இல்லாதவர் vijay, ineligible Vijay. Kamal Haasan Vijay கம்பாரிசன்ல Kamal Haasan eligible to field 39 candidates, Vijay இன்எலிஜிபிள்னு நான் சொல்றேன். அதை மறைக்கிறதுக்கு 26ன்னு நீங்க படம் ஓட்டுறீங்க, ரீல் விடுறீங்க. உங்க நோக்கம் யாராவது உங்களை கூட்டணிக்கு சேர்க்க மாட்டாங்களாங்கிறது தான். அப்படி நீங்க எதிர்பார்த்தது எடப்பாடி கூட்டணி. அதனால தான் நேற்று திருச்சி மீட்டிங்லையும் seeman வந்து கொடநாடு கொலையை பற்றி பேசுறாரு. என்னைக்காவது விஜய் கொடநாடு கொலையை பற்றி பேசியிருப்பாரா? எப்படி 39 போட முடியாம கமல்ஹாசன் அளவுக்கு எலிஜிபிலிட்டி இல்லாதவர்னு நிரூபிச்சாரோ அதே மாதிரி 214 போட முடியாதுங்கிற எண்ண ஓட்டமும் அச்சமும் அவர் மனசுல இருக்கிறதுனால, தான் ஒரு இன்எலிஜிபிள் பர்சன் தான் இருக்கிறதுனால இன்னொருத்தரையும் சொல்லலாம், எனக்கு ரொம்ப வேண்டிய பெண்மணி, அதனால அந்த பெண்மணியை நான் பேர சொல்ல விரும்பல. இன்எலிஜிபிள் பர்சனுங்கிறத உங்க மனசுலே பதிவு ஆனதுனால நீங்க வந்து அதிமுக விமர்சிக்கல, கொடநாடு கொலையை பற்றி பேசல.
இல்ல, இன்னைக்கு ஆளுங்கட்சி திமுக தானே அப்படிங்கிற அந்த ஒரு காரணங்களை சொல்றாங்களே.
அதெல்லாம் இல்லை சார், அது அவங்க சொல்ல காரணம் சார், அது பொய் சார். நான் சொல்றேன், you are ineligible to field 234 candidates. எடப்பாடியோட கூட்டணி போக நீங்க வியாபாரம் பண்ண நிற்கிறீங்க, அரசியல் வியாபாரம், seeman சொல்லக்கூடிய வியாபாரம் பண்ண நிற்கிறீங்க. அதான் seeman 4 மாசத்துல தெரிஞ்சு போகும் உங்களை வியாபாரிங்கிறாரு seeman. தன்னை ரெவல்யூஷனரி ஃபைட்டர்னு சொல்லக்கூடிய seeman விஜய வியாபாரிங்கிறாரு, அரசியல் வியாபாரின்னு சொல்றாரு. ஏன்னா நீங்க அவர்கிட்ட பேசுறீங்க, அண்ணா நாம ரெண்டு பேரும் எடப்பாடிட்ட போயிருவோம் நீங்க சொல்லியிருக்கீங்க. I heard it from horse mouth. அண்ணா நாம ரெண்டு பேரும் எடப்பாடி தலைமையில போயிருவோன்னு விஜய் சொல்லி இருக்கிறாரு. அதை புரிஞ்சுக்கிட்டு தான் விஜய் அரசியல் வியாபாரிங்கிறாரு. இது தினத்தந்திக்கு தெரியலன்னா காலம் வரும்போது அது தெரிஞ்சுட்டு போகும். So ineligible Vijay cannot field 234 candidates. He is for political business. இன்னொரு வார்த்தையை தான் seeman பயன்படுத்த இருந்தார். அந்த வார்த்தையை என்கிட்ட பேசும்போது சொன்னார் என் தம்பி. அந்த வார்த்தை கண்ணிய குறைவா இருக்கும், நான் அதை சொல்லலை. We are revolutionary political revolution, you are for political பிசினஸ்ன்னு அதை மறைச்சிட்டாரு. அந்த பிசினஸ் ஆளு தான் விஜய்ங்கிறாரு. விஜய் இன்எலிஜிபிள் டு ஃபீல்ட் 234ன்னு தெரிஞ்சனால தான் தம்பியோட இதை நான் வரவேற்கிறேன்னாரு. கமல்ஹாசனை கூட முதல்ல போய் பார்த்தாரு. அப்போ அவருக்கு நல்லா தெரியுது, விஜய் தன் தலைமையில 234 கேண்டிடேட் போட்டுக்கிட மாட்டாரு, இன்னும் அவர் எடப்பாடி கூட்டணி தான் எதிர்பார்க்கிறாரு. அதனால தான் கொடநாடு கொலையை பற்றி பேசல, தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி பேசல, அடுத்து அதிமுக ஊழல் அமைச்சர்கள் ஏன் கைதாகலைன்னு பேசல, பொள்ளாச்சி பாலியலை பற்றி பேசல, அண்ணா யூனிவர்சிட்டியோட நிறுத்திக்கிறாரு. நானும் இன்னைக்கும் சொல்றேன், கமல்ஹாசன் அளவுக்கு உங்களுக்கு தகுதி திறமை கேப்பபிலிட்டி கெப்பாசிட்டி இல்லாதனால தான் 39 விஜயால போட முடியல. Vijay is inferior to Kamal Haasan. Kamal Haasan is superior to Vijay. Kamal Haasan 39 candidate போட்டாரு. விஜயால முடியாம தான் இந்த நாடகத்தை போட்டுட்டு இருக்கிறாரு. இது அவர் சொன்னதை நம்பக்கூடியவங்க, காதுல புகு வச்சவங்க நம்பிட்டு போங்க. நான் நம்பல, அவர் இன்எலிஜிபிள் நான் சொல்றேன். சீமானும் அவர் இன்எலிஜிபிள்னு புரிஞ்சுக்கிட்டு தான் அவர் அரசியல் வியாபாரின்னு அடிக்கிறாரு. உள்ளுக்குள்ள தெரிஞ்சனால தான் சீமானால தனிச்சு நிற்க முடியும். புலி தனியாக தான் வேட்டைக்காடும், நாய் தான் 4 நாயை கூட்டிட்டு தெரியும். புலி ஒத்தையில தான் வேட்டையாடுன்னு அவர் சொல்றாருன்னா, கொடநாடு கொலையை பற்றி பேசுறாருன்னா, பாண்டே ராஜகோபாலன், ஜேபி ஸ்ரீராம் போன்ற சகோதரர்களும் இதை புரியணும். இது ஒரு ஃபெலிக்ஸ் ஜெரால்டு இதை புரியணும், ஃபெலிக்ஸ் ஜெரால்டு இதை புரியணும். திருச்சி மீட்டிங்ல பேசுறேன்னா என் கருத்து அதையும் ஒத்து தானே வருது. அது தெளிவா அந்த கருத்துக்குள்ள அவர் இப்படிதான் சீமான் போவாரு, அவருக்கு மைண்ட் செட் இதுங்கிறது தெளிவா தெரியுது.
இன்னொரு பக்கம் தமிழக முதலமைச்சர் ஒரு கூட்டத்தில் பேசும்போது இரண்டாம் இடத்துக்கு யாரு அப்படிங்கிறதா இங்க போட்டியாக இருக்கு. இப்போ முதலிடம் திமுக, ரெண்டாம் இடத்துக்காக தான் விஜயும் இவங்களும் போட்டி போடுறாங்க அப்படின்றாங்கல்ல சார், இது எப்படி சார் பாக்குறீங்க?
நான் ஏற்கனவே இது நான் தான் மொத மொத தமிழ் மண்ணில் கரெக்டாக சொன்னேன். ஏதோ ஸ்டாலினுக்கு ஆதரவாக பேசுறேங்கிற மாதிரியோட சொன்னாங்க. இல்லை, பெருந்தலைவர் காமராஜருக்கு உயரம் எனக்கு தெரியும். அந்த கூமுட்டைகளுக்கு பெருந்தலைவருக்கு காமராஜ் உயரமே தெரியாத அந்த கூமுட்டைங்க அட்டுங்கள் தான் அந்த என்னை பற்றி விமர்சனம் பண்ணோம். 57 62 கட்சியை பிடிச்சி காமராஜ் மிகப்பெரிய உயரத்தில் இருந்தார். இங்கே அரசியலே காமராஜ் வர்சஸ் அதர்ஸ் தான். 45% ஓட்டில் 57 காமராஜ் இருந்தார். 46% ஓட்டில் 62 காமராஜ் இருந்தார். மிகப்பெரிய உயரம். அந்த உயரத்தை கட்சியை பிடிச்சி வந்துட்டாருன்னா வல்லத்தரசு, கள்ளர் கம்யூனிட்டியில் பெரிய லீடர் வல்லத்தரசு, புதுக்கோட்டையில் வெரி பவர்ஃபுல் லீடர். அந்த ஃபேமிலியில் உள்ளவங்களும் என் நண்பர்கள் நிறைய இருக்காங்க. நாடிமுத்து பிள்ளை அகமுடையார், இவர் கான்ஸ்டியூஷன் கமிட்டி மெம்பர். தையல்பாக Adithan Nadar constitution committee member, பெரிய வழக்கறிஞர். தென் டிஎஸ் ஆதிமூல நாடார் ஜில்லா போர்டு தலைவர், கிளிமார்க் பீடி அதிபர். அவர் நெல்லை மாவட்டத்தில் பெரிய காமராஜ் எதிர்த்து பல கேண்டிடேட்டுகளை போடக்கூடிய சக்தி படைச்சவர். வடமலை நாயக்கர், கம்பன் கணேசன் செட்டியார், எல்லாத்துக்கும் மேல மூதறிஞர் ராஜாஜி. எல்லாத்தையும் அழுத்தம் கொடுத்து கட்சியை விட்டு அகற்றிக்கிட்டு அவர் கட்சியை பிடிச்சி காங்கிரஸுங்கிற அந்த ஆர்கனைசேஷனை பயன்படுத்தி அதன் தலைமையில் அவர் வந்து 45-46% வாக்கெடுத்து நிற்கும் போது அவருக்கு இணையான ஒரு தலைவர் கிடையாது. அண்ணா 15% இருந்தார், அண்ணா 27% இருந்தார். மொத இட காமராஜுக்கும் அண்ணாவுக்கும் 27% வித்தியாசம். இன்னைக்கு மொத இட ஸ்டாலின் அணிக்கும், ஸ்டாலின் அணியாதான் இருக்கிறாரு, அணியை இண்டாக்டா வச்சிருக்காரு, ஜோதிபாஸ் மாதிரி வச்சிருக்கிறாரு, அணியை உடைய விட மாட்டார். நான் தாங்க சொன்னேன், நான் திமுக அணி இண்டாக்ட்னதும் விஜய்க்கு வந்து டென்ஷன் ஆகிறாரு விஜய். ப்ரோ, திமுக அணி இண்டாக்டா அவங்க வச்சிருக்காங்கன்னா கலைஞரோட இவர் என்டியூரன்ஸ் உள்ள ஒரு பெரிய மெச்சூர்டு லீடர் ப்ரோ. நீங்க கலைஞர் மாதிரி முந்திரி கொட்டத்தனமா வார்த்தையை அதே போட்டுருவோம், கலைஞர் அப்படி செய்வார், அதனால தான் நம்ம சொல்லுவோம், செயல்படுவார்னு நினைக்காதீங்க. இவர் ரொம்ப என்டியூரன்ஸ் உள்ள மெச்சூர்டு லீடர் ப்ரோ. இவர் கலைஞர், புரட்சி தலைவி, புரட்சி தலைவர் இவங்களெல்லாம் தாண்டி சாதனை படைக்கக்கூடிய தலைவர் ப்ரோ. அதனால அவர் அணியை இண்டாக்டா வச்சிருப்பாருன்னு சொன்னேன். அதனால தான் இப்போ என்ன கோவப்படுறாங்க, திமுக அணி இண்டாக்ட்னு நான் தான் சொல்றேன். திமுக செய்தி தொடர்பாளர் கூட சொல்ல மாட்டான், நான் சொல்றேன் உண்மை. அப்ப அதுல வந்து திமுக அணி இன்டாக்டா இருக்குது. 24% திமுக அணிக்கும் எடப்பாடி பழனிசாமி அணிக்கும் வித்தியாசம். அதுல இருந்து தேமுதிக வெளியேறிட்டாங்க, கிருஷ்ணசாமி வெளியேறிட்டாங்க. அப்போ திமுக அணிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு உள்ள வித்தியாசம் 27%. ஒருவேளையில தேமுதிக திமுக அணியில சேர்ந்துட்டாங்கன்னா 30% வித்தியாசம். அப்போ காமராஜ் அன்னைக்கு இருந்த ஒரு பெரிய பொசிஷன்ல 57 காமராஜ் இருந்த ஒரு பொசிஷன்ல ஸ்டாலின் வந்து ஒரு அணி பலத்தோட இருக்கிறாரு. 62 பொசிஷன்ல அண்ணா 27% வந்துட்டாரு. 67 அண்ணா 1 to 1 உருவாக்குனார்.
ம்.
அண்ணாவும் மூதறிஞர் ராஜாஜியும் 1 to 1 உருவாக்கி தான் திமுக அணியை தோற்கடிக்க முடியும்.
ம். ம்.
இது 100க்கு 100 உண்மை.
இல்ல, பாஜக தலைவர் annamalai அவர்கள் சொல்லும்போது ஒரு மக்கள் ஆதரவு சொல்லுங்க.
இதுல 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 vijay எங்க வந்தார்? 1 to 1ல.
ம்.
நீங்க 21லயும் பலம் நிரூபிக்கல, 24லயும் பலம் நிரூபிக்கல. பலம் நிரூபிக்காத
இல்ல, பாஜக தலைவர் annamalai அவர்கள் சொல்லும்போது
நீங்க எப்படி 1 to 1ல வருவீங்க? பிரச்சாரம் பண்ணிட்டு போக வேண்டியதான் 1 to 1 வந்துன்னா. அல்லது திமுக எதிர்ப்போட்டை பிரிச்சு அணுகுல சத்துருட்டு ஸ்டாலினா இருந்துட்டு போக வேண்டியதுதான். இதுதான் உங்க நிலைமை. அதுக்கு கூட உங்களுக்கு கமல்ஹாசனுக்கு இருந்த கெப்பாசிட்டி உங்களுக்கு இல்லை. கமல்ஹாசன் எலிஜிபிள், நீங்க இன்எலிஜிபிள்னு உங்களை நான் குற்றம் சாட்டுறேன். ப்ரூவ் எலிஜிபிள்னு ப்ரூவ் பண்ணுங்க. ப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னு நான் சொல்லிட்டு போறேன்.
பாஜக தலைவர் annamalai அவர்கள் சொல்லும்போது ஒரு மக்கள் ஆதரவுள்ள ஒரு அரசா இருந்தா அந்த சி ஓட்டர்ஸ்ல 45% வந்திருக்கணும் அப்படின்னு சொல்றாரு.
annamalai இல்லை யார் சொன்னாலும் நான் சி ஓட்டர் கருத்து டுபாக்கூருங்கிறேன். annamalai சொல்றது அவர் எதிர்கட்சி தலைவராட்டு அவருக்கு அந்த பிரச்சாரத்தை வைப்பாரு. நான் சி ஓட்டர் டுபாக்கூர்னு சொல்றேன்.